ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கீழா நெல்லியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மனிதர்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இயற்கையிலே பல தீர்வுகள் இருக்குது. ஆனால் நம்ம அதை எதையுமே வந்து பயன்படுத்தாமல் நம்மளுடைய பணத்தை வேஸ்ட்டாக ஹாஸ்பிட்டல் போய் வந்து செலவு பண்ணுறோம். எளிமையாக கிடைக்கக்கூடிய இயற்கையான மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தவே மாட்டேங்கிறோங்க. இயற்கை நமக்கு வரமாக தந்த மூலிகைகள் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு எதிரையே நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையில் ஒன்று தான் இந்த கீழாநெல்லி செடிங்க. இதை பலரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் சாதாரண கீழா கீழாநெல்லி செடி தானே அப்படின்னு வந்து நினச்சிருப்பீங்க. இதனுடைய மருத்துவ தன்மைகள் உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் இது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் எவ்வளோ நன்மைகள் செய்யுது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையாவே வந்து நன் நம்ம உடலுக்கு தேவையான நிறைய நன்மைகள் வந்து செய்யக்கூடியதான் இந்த கீழாநெல்லி செடிங்க. சாதாரணமான இடங்களில் வளரக்கூடியதான் இந்த கீழாநெல்லி செடி. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பார்க்கலாம். அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட இந்த கீழாநெல்லி செடியில் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இந்த கீழாநெல்லி செடியை பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா? வந்து சிறுசாக ரொம்பவே வந்து சின்ன சின்னதாக இருக்குங்க. இந்த இலை பார்த்தீங்க அப்படின்னா புளிய மரத்து இலைகள் அந்த மாதிரியே இருக்கும். கீழாநெல்லி செடியை பயன்படுத்தி எந்த மாதிரியான நோய்களை போக்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை மஞ்சள் காமாலைங்க. அந்த மஞ்சள் காமாலை நோய் பார்த்தீங்கன்னா மனித ஆட்கொல்லி நோய்ங்க, மிக கொடுமையான நோய். ஆனால் இந்த மஞ்சள் காமாலைக்கு கிராமங்களில் இன்னைக்கு வரையிலும் வந்து இந்த ஒரு அருமையான மூலிகை செடியை தான் வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த கீழாநெல்லி செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப மஞ்சள் காமாலைக்கு ரொம்பவே வந்து அற்புதமான ஒரு செடி. இது வந்து இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா பூரணமாக குணமாக்கக்கூடியது இந்த மஞ்சள் காமாலைக்கு இந்த கீழாநெல்லி செடிங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கீழாநெல்லி இலை, தும்பை இலை, கரிசலாங்கண்ணி இலை இந்த மூன்றையுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. நல்லா மை போல் அரைச்சி அதை சின்ன நெல்லிக்காய் சைஸில் வந்து வச்சுக்கோங்க. எடுத்து அதை ஒரு டம்ளர் பசும்பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னாலே போதுங்க, மஞ்சள் காமாலை ரொம்ப சீக்கிரத்தில் சரியாயிருங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சிறுநீர் எரிச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கீழாநெல்லி இலை இலை அப்புறம் வந்து ஓரிதழ் தாமரை இலை, யானை நெரிஞ்சல் இலை இந்த மூணையுமே வந்து சம அளவு எடுத்து நல்லா மையாக அரைச்சி புளிப்பு இல்லாத தயிரில் கலந்து தொடர்ந்து ஒரு பத்து நாள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா சிறுநீர் எரிச்சல் வந்து சரி சரியாயிருங்க. இந்த மருந்தை எடுத்துக்கிடும் போது நீங்கள் காரம் இல்லாத சூடு இல்லாத உணவுகளை தான் சாப்பிடணுங்க. இந்த மருந்தை எடுத்துக்கிடும் போது நீங்கள் ஒரு சில சா சாப்பாட்டு முறைகளை கட்டுப்பாடில் இருக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சொறி சிரங்கு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீழாநெல்லி இலை கூட கல் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி உங்களுக்கு எந்த இடத்துல சொறி சிரங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா பத்து மாதிரி போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நீங்கள் குளிச்சிருங்க.
அதே மாதிரி சரும வியாதி எதுவானாலும் சரியாயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீர் சுருக்கு, இது வந்து நமக்கு பல தொந்தரவுகளை வந்து தரக்கூடியது, பல வேதனைகளை தரக்கூடியது. இதுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதான் அந்த கீழாநெல்லி இலைங்க. கீழாநெல்லி இலையோட பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா அரைச்சி சின்ன நெல்லிக்காய் சைஸில் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் போதுங்க. ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டாலும் போதும், நாள்பட்டு இருக்கக்கூடிய நீர் சுருக்கு முற்றிலுமாக சரியாயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பல் கூச்சம், பல்வலி, ஈர்களில் இரத்த கசிவு, வாய் துர்நாற்றம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கீழாநெல்லி வேரை, இந்த வேரை வந்து காய வச்சு இந்த வேர்கள்லேருந்து வரக்கூடிய சின்ன துண்டை மட்டும் வாயில் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா மென்று துப்பிருங்கங்க. அப்படி அப்படி துப்பிட்டீங்க அப்படின்னா பல்வலி பிரச்சனை, வாய் துர்நாற்றம், பல் சொத்தை இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு முறையற்ற மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். அந்த அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் இந்த கீழாநெல்லி இலையை, இலையோட தும்பை இலை இந்த ரெண்டையுமே வந்து சம அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த இலையெல்லாம் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், கிராமப்புறங்களில் ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் வந்து டவுன் அந்த மாதிரி ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. கீழாநெல்லி இலையும் தும்பை இலையும் வந்து சம அளவு எடுத்துக்கோங்கங்க. சம அளவு எடுத்து நல்லா மையாக அரைச்சி ஒரு சுண்டக்காய் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலை குடித்தாலே போதுங்க. மாதம் மாதம் வந்து உங்களுக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ முறையற்ற மாதவிடாய் இருக்கிற பெண்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அடுத்து கல்லீரல் ப கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது இந்த கீழாநெல்லி இலைங்க. கல்லீரல் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. இதனுடைய செயல்பாடுகளில் நிறையா வந்து உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்குங்க. கீழாநெல்லியில் ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா அரைச்சி அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்ருங்க. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு முறை பயன்படுத்தினாலே போதுங்க. உங்களுடைய கல்லீரல் உள்ள நச்சுக்கள் எல்லாமே வெளியேறிடும். கல்லீரல் வந்து ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகப்படுத்தவும் இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதனுடைய இலை, வேர், பட்டை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நிழலில் காய வச்சு அரைச்சி பவுடராக்கி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மட்டுமே எடுத்துக்கிடணும். அதிகமாக எடுத்துக்க மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிற எதையுமே வந்து அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க. ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அந்த அந்த அளவு தான் பயன்படுத்தணும். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து இதை காய வச்சதை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பாலில் போட்டு கொதிக்க வச்சு அந்த பாலை குடித்தாலே போதும், ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடுமையான காய்ச்சல் இல்லை அப்படின்னா உடல் எரிச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கீழாநெல்லி செடியை எடுத்து அதோட நாலு மிளகு எடுத்துக்கோங்க. நல்லா இடித்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா போதுங்க, கடுமையான காய்ச்சல் குறைஞ்சிரும். அதே மாதிரி உடல் எரிச்சலும் வந்து சரியாயிருங்க.
அடுத்தது கீழாநெல்லி இலை, மாதுளை இலை, நாவல் கொழுந்து இந்த மூணையுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. அதை அரைச்சி ஒரு டம்ளர் புளிப்பு இல்லாத மோரோடு கலந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சீதை பேதி வந்து உங்களுக்கு வயிற்றுப்போக்கு உடனே சரியாயிடும். அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வரக்கூடிய ஆறாத ரணமான புண்கள், சீல் வைச்ச புண்கள், இந்த மாதிரியான புண்களை சரி செய்யறதுக்கு இந்த கீழாநெல்லி இலையை மட்டுமே எடுத்துக்கிட்டால் போதுங்க. நல்லா மைய அரைச்சி உங்கள் உடம்புல எந்த இடத்துல புண்கள் இருக்கோ அந்த இடத்துல இந்த இலை பேஸ்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதுங்க, ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடும். கீழாநெல்லி இலை ரொம்பவே வந்து அற்புத குணங்கள் கொண்டதுங்க, ரொம்பவே மருத்துவ குணங்கள் கொண்டது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.